நீதித்துறையை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு எது நடந்தாலும் அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. நீதிமன்றத்தினுடைய தனித்தன்மை, புனிதத்தன்மை, சுதந்திரத்தன்மை என்பது காக்கப்பட வேண்டும். முன்னேற்ற கழகம் பொதுவாக ஊடகங்களை வந்து தங்களுக்கு வசதியான முறையில் வளைத்து போடுவதில் கை தேர்ந்தவர்கள் எல்லாருக்கும் தெரிந்த உண்மைதான். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அல்லது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து நடக்கக்கூடிய போராட்டங்கள், பொதுக்கூட்டங்களுக்கோ அனுமதி கிடையாது. அரசுக்கு ஆதரவாக சொல்கிறார்கள், எதிராக சொல்கிறார்கள், ரெண்டு பேரையும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நெறிமுறை, வழிகாட்டு முறை நீங்க கொடுத்தா அந்த வழிகாட்டு முறை வந்து தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அந்த பாதையில செல்லக்கூடிய ஒன்று. ஜாதி பெயர்களை வைக்கக்கூடாது தெருக்களுக்கு, குளங்களுக்கோ அல்லது ஊர்களுக்கோ என்று சொல்றீங்க, அது சரி, வரவேற்கிறோம். இன்னொரு பக்கம் அரசே வந்து ஒரு மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு என்று வை, இது முரண்பாடா தெரியலையா?
நீங்க ஜாதி அப்படின்னு சொல்லும்பொழுது இஸ்லாமிலும் ஜாதிகள் இருக்கிறது, பிரிவுகள் இருக்கிறது, கிறிஸ்தவத்திலும் ஜாதி பிரிவுகள் இருக்கு. அந்த ஜாதி இப்ப ராவுத்தநல்லூர் அப்படின்றது எங்க பகுதியை சார்ந்த ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுல ராவுத்தர்ன்றது ஒரு ஜாதி பேர் தான். அப்ப அதை தூக்கிட்டு நல்லூர்னு போட்டுருவாங்க.
உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரு நெறிமுறையில ஒத்து கொடுத்துட்டு நீங்க கோயம்புத்தூர் மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு வச்சா அது ஜாதி பேர் தானே.
இனிய தமிழகம் நண்பர்களே, தமிழக முற்போக்கு கட்சியினுடைய தலைவர் திரு சக்திவேல் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். இன்றைய பல்வேறு அரசியல் சூழல் குறித்து பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கம் சுரேஷ்.
உங்களுடைய நேர்காணல் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. உங்களிடமிருந்து பல்வேறு விஷயங்களுக்கான கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்கு மக்கள் விரும்புகிறார்கள். இப்ப இன்றைய நிகழ்ச்சிகள்ல பாத்தீங்கன்னா திரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீது செருப்பு வீச்சு கொடுத்து ஒரு போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு சார்.
மகிழ்ச்சி.
இது தொடர்பான கருத்துக்கள் ஏதாவது பகிர விரும்புகிறேன்.
இந்தியாவுல வந்து நீதித்துறைங்கிறது சுதந்திரமா நடைபெறுறது என்னவென்றால், அது அரசாங்கத்தினுடைய அந்த அணுகுமுறை, அந்த கட்டுப்பாடுகள் அது கூடாது என்று சொல்லக்கூடிய அதே நேரத்துல அரசாங்கம் தவிர, அரசு தவிர இந்த சாதாரண மற்ற பிற அமைப்புகள், அது எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த சங்கங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தலையீடு கூட இருக்கக்கூடாது நீதித்துறையில. எனவே நீதித்துறையை பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு எது நடந்தாலும் அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. அந்த வகையில தான் நீதித்துறை வந்து ஜனநாயகத்துல, அது மக்களாட்சியில ஒரு முக்கியமான தூண். அந்த நீதித்துறை சரியாக இருக்கும், சுதந்திரமாக இருக்கும், எந்த விதமான அழுத்தத்துக்கு ஆட்படாமல் இருக்கும் போது மட்டும்தான் இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி மக்களுக்கான எல்லா உரிமைகளையும் நிலைநாட்டுவதற்கான வாய்ப்பு. அது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அரசோ அல்லது தனியார் துறையோ அல்லது ஒரு தனிநபரோ அவர்களுடைய அழுத்தம் காரணமாக நீதித்துறையினுடைய அந்த சுதந்திர தன்மை என்பது பாதிக்கப்பட்டால் அது ஜனநாயகத்துக்கே வந்து ஏற்புடையதாக இருக்கு. அந்த வகையில தான் வந்து இந்த உச்சநீதிமன்றத்துல உச்சநீதிமன்ற தலைமை அந்த அவையில் நடந்த இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இது வந்து ஒரு தலித் நீதிபதிக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. ஆனா தாக்கிய நபரும் தலித் அப்படின்ற செய்திகள் இப்பொழுது வருகிறது. இப்ப எந்த ஒரு பிரச்சனையும் வந்து சரியே தவறோ அப்படின்னு பாக்குறதை தவிர்த்து எந்த ஜாதின்ற பார்க்கக்கூடிய நோக்கம் எதனால சார் வந்து உங்களுடைய
அது தவறான போக்கு. அதாவது எல்லா பிரச்சனைகளையும் அந்த பிரச்சனைகளுடைய அடிப்படையில் மட்டும்தான் நம்ம அணுக வேண்டும். இப்ப நான் சொன்னது மாதிரி நீதித்துறை அது யாராக இருந்தாலும், அவர் எந்த வகுப்பை சார்ந்தவராக இருந்தாலும், அந்த நீதித்துறையை இருக்கக்கூடிய நீதிபதியாக இருக்கக்கூடியவர் ஒரு சுதந்திரமான முறையில் எந்த விதமான அழுத்தத்துக்கு ஆட்படாமல் அவர் செயல்பட வேண்டும். எனவே அந்த வகையில தான் நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து ஒரு ஜாதிய கண்ணோட்டமோ அந்த அணுகுமுறை என்பது சரியான ஒரு பார்வையா இருக்கு. அது யாராக இருந்தாலும், நீதித்துறையில இருக்கக்கூடிய அந்த நீதிபதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் சுதந்திரமாக எந்த விதமான அச்சுறுத்தலுக்கும் எந்த விதமான கட்டுப்பாடுகளுக்கும் ஆட்படாமல் செயல்படும் போது மட்டும்தான் அது சரியான நீதித்துறை, இந்த மக்களுக்கான நீதித்துறையாக இருக்க முடியும்.
இல்ல, இப்ப அந்த செருப்பை தூக்கி வீசிய அந்த ஒரு வழக்கறிஞர் குறிப்பிடக்கூடியது என்னன்னா, அவர் ஒரு பிரேயர் வைக்கிறாரு, சிலைகளை காணவில்லை அப்படின்னு ஒரு பிரேயர் வைக்கிறாரு அப்படின்னா, அதை ஒரு தலைமை நீதிபதி வந்து அது நீதிமன்ற அலுவல் மொழியிலே பேசலாமே தவிர நீ போய் கடவுள்கிட்டே முறையிடு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பொருத்தமானதாக இருக்குமா? அவருடைய தகுதிக்கு பொருத்தமானதாக இருக்குமா? இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா இதையே வந்து மற்ற மதம் சார்ந்தவர்களிடம் இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைக்கப்பட்டிருந்தால் அதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா, சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமா?
சில நேரங்களில் நீதிமன்றத்தில் விதமான நிகழ்வுகள் நடைபெறுவது உண்டு. அதாவது ஒரு சில வழக்காடிகள் அவர்கள் தங்களுடைய தன்மைக்கு மேலாக, நீதிமன்ற நடைமுறைகளுக்கு மேலாக அவர்கள் தங்களுடைய வழக்குகளை முன்னிலைப்படுத்த விரும்புகிறார்கள். அப்படி முன்னிலைப்படுத்த விரும்பும்போது எல்லாவற்றையும் நடைமுறைகளை எல்லாம் புறந்தள்ளி வைத்துவிட்டு அவர்கள் தங்களுடைய வழக்கையே முக்கியத்துவம் கொடுத்து முதன்மைப்படுத்தி அவர்கள் இதனை நிலைநாட்ட வேண்டும் என்ற நிலையோடு அவர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை என்பது அவர்களை சார்ந்த தனிப்பட்ட முறையில் ஒன்று, ஆனால் நீதிமன்றத்தினுடைய நடைமுறை என்பது ஒன்று. இந்த நீதிமன்ற நடைமுறைகளெல்லாம் ஒதுக்கி புறந்தள்ளி விட்டு அவர்கள் தங்களுடைய எண்ணம் மட்டுமே மேலோங்கி நிற்க வேண்டும், தங்களுடைய வழக்கு முதன்மைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில எந்த வகையிலாக அதை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் அணுகும் போது அதற்கான ஒரு பதிலாக அது திட்டமிட்டோ அந்த மாதிரி கூறுவதாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு பொத்தாம் பொதுவில் போற போக்கில் கூறப்பட்ட கருத்துக்களை சில நீதிபதிகள் கூறுவது உண்டு.
இல்ல, இது ஒரு கீழமை நீதிமன்றம்
அது வந்து எந்த வகையிலும் அவர்களை பாதிக்கக்கூடிய ஒரு ஒன்றாக அவர்கள் கருதக்கூடாது. ஒரு நீதிபதியே வந்து கடவுளுக்கு இணையானவர் தான். ஒரு மக்களாட்சி நாட்டில் வந்து நீதிபதி என்பவர் நீதிமன்றமும் கடவுளுக்கு இணையான ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான். அதாவது கடவுள்களை கண்ணால் காண்பது கிடையாது. அந்த வகையில வந்து நீதிபதிகள் வந்து எல்லா உரிமைகளையும் நிலைநாட்டக்கூடியவர்கள், எல்லா நலன்களையும் பாதுகாக்கக்கூடியவர்கள் முறையில அவர்கள்
இல்ல, கடவுளுக்கு சமமான நீதிபதிகள் பாரபட்சம் பார்க்கும்போது தானே விமர்சனங்கள் எழுகிறது.
அந்த நீதிபதிகள் கடவுளுக்குரிய அந்த தன்மையோடு அவர்கள் செயல்பட வேண்டும். எப்படி கடவுள் என்பவர் வந்து மனதளவில் கூட தன்னுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு எதிரான நிலைப்பாடோ அது சொல்லாடலோ இருக்காதோ, அதே போல அவர் நீதிபதியும் இருக்கும்போது இத்தகைய நிலைப்பாடுகள் ஏற்படாது. ஒரு சில நேரங்களில் கடவுளையே துன்புறுத்தியவர்களை கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த வகையில தான் வந்து சில வழக்காடிகள் வந்து நீதிபதிகளையே துன்புறுத்தக்கூடிய அந்த செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். எனவே அந்த நடைமுறைகளில் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி நீதிபதிகள் கூறுகிறார்கள். நீதிபதிகள் அத்தகைய நடவடிக்கைகளில் தங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் இது வந்து அது ஒரு பக்கம் இதை உணர்கிறோம், மறுபக்கம் எல்லா வகையிலும் பொதுவாக நம்ம பெரும்பான்மையா பார்க்க வேண்டியது உறுதியாக நீதிமன்றத்தினுடைய தனித்தன்மை, புனிதத்தன்மை, சுதந்திரத்தன்மை என்பது காக்கப்பட வேண்டும். அது அரசோ அல்லது தனி நபரோ யார் தலையீட்டையும் வந்து ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில தான் இந்த நிகழ்வை ரொம்ப வன்மையாக.
கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திப்பதற்கு விஜய் காவல்துறையிடம் ஒரு மனு கொடுத்திருக்கிறாரு. இவருடைய இந்த கோரிக்கை ஏற்கப்படுமா? கரூர் செல்வதற்கு அனுமதிப்பார்களா? அல்லது இதிலும் அரசியல் விளையாடும் நினைக்கிறீர்களா?
அரசியல் பொதுவாக தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டிருக்குது. அதுல வந்து அது காவல்துறை மூலமோ அல்லது அரசு நிர்வாகத்துறை மூலமோ நடந்து கொண்டுதான் இருக்குது. அதுல ஒன்றும் மாற்றமா கிடையாது. ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளை வந்து எந்த விதமாவது தடுத்து நிறுத்த வேண்டும், தடை போட வேண்டும் என்பதில் அவர்களும் தெளிவாக தான் இருக்கிறார்கள் என்பது தெரியக்கூடிய ஒன்றுதான். இது நம்ம வந்து அது இல்லை என்றால் தான் நம்ம வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தோடு அதை பார்க்கணும். எனவே தடை போடுவது அல்லது அதற்காக முற்றிலுமாக அது தள்ளி போட வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அவர்கள் பார்க்கிறார்கள். இந்த சூழ்நிலையில வந்து நம்ம பார்க்க வேண்டியது முற்றிலுமாக தடை செய்யப்பட வேண்டுமா? திரு விஜய் அவர்களை வந்து நம்ம வந்து ஒரு தனிப்பட்ட நபரா பார்க்காம ஒரு அரசியல் ரீதியான அந்த உரிமைகளுக்காக அடிப்படையில பார்க்கும்போது இந்த நாட்டுல எல்லாருக்கும் அந்த அரசியல் ரீதியான உரிமைகள் இருக்கிறது. அந்த அரசியல் ரீதியான அந்த உரிமைகள் அது காக்கப்பட வேண்டும் என்றால் எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இந்த எல்லா இந்தியாவுடைய எல்லா பகுதிகளுக்கும் செல்வதற்கான உரிமை இருக்கு. அந்த உரிமையை வந்து அரசியல் சாசன சட்டப்படி நிலையை கொடுத்திருக்கக்கூடிய உரிமை அடிப்படை. அந்த உரிமையை பறிப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இல்ல வேணுமா கட்டுப்பாடுகள் வகிக்கலாமே தவிர கட்டுப்பாடுகள் இல்லாம பொதுவாக பொத்தாம் பொதுவில் போகவே கூடாது என்று சொல்வதெல்லாம் வந்து ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மக்களாட்சியில வந்து ஒரு சரியான போக்காக இருக்காது.
பத்திரிகை சுதந்திரம் குறித்து வாய்கிழிய பேசுகின்ற திராவிட கட்சிகளை சார்ந்த கட்சிகளும் கூட இந்த புதிய தலைமுறை சேனல் வந்து அரசு கேபிள் டிவிகள்ல முடக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எந்த விதமான இதுவும் இல்லை, எதிர்ப்பு தெரிவிக்கல, அரசை எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கைகள் இல்லை. பொத்தம் பொதுவா அப்படி இப்படி போறாங்களே தவிர இப்ப பத்திரிகை சுதந்திரத்தை பேசக்கூடியவர்களே இப்படி ஒரு முடக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்றத நம்ம எப்படி சார் பார்க்கணும் அந்த விஷயத்தை?
அதாவது இந்தியாவுல பத்திரிகை சுதந்திரம் என்பது அவங்க எடுத்துக்கக்கூடிய அடிப்படையில் தான் வந்து எல்லாருமே வந்து அணுகுமுறையார்கள் என்று பார்க்கணும். அதுதான் இது வெளியே இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் புதிய தலைமுறைக்கு வந்து அரசு தொலைக்காட்சி அந்த இதுல வந்து வாய்ப்பு இல்லை என்ற நிலைப்பாடு என்பது பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒன்றாக தான் நம்ம பார்க்கணும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அந்த கூட்டணி கட்சிகள் இதை பற்றி எந்த விதமான கருத்து சொல்லாது என்னன்னா, அவர்கள் தங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய அந்த பார்வையிலே பார்க்கிறாங்க. அவர்கள் வந்து இந்த நாட்டுல கருத்து சுதந்திரம், அடிப்படை சுதந்திரம் இதை பற்றியெல்லாம் எல்லாம் ஒதுக்கி வச்சு அவர்கள் வந்து திராவிட தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தங்களுடைய பிரதான முதன்மையான கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த வகையிலும் பாதகம் ஏற்பட்டு விடக்கூடாது, அவர்களும் அவர்களை தவறாக நினைத்து விடக்கூடாது என்ற அடிப்படையிலே அவர்கள் அணுகக்கூடிய காரணத்தால தான் எந்த விதமான கருத்தும் சொல்வதில்லை. எனவே இங்க கருத்து சொல்ற இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் இல்ல, நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் கருத்து சொல்றாங்க, அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு கருத்தும், அவர்களே ஆளு கட்சியாக இருக்கும்போது ஒரு கருத்தும் இருக்கக்கூடிய தன்மையை நம்ம பார்க்கிறோம். இப்ப அதனுடைய ஒரு படி மேல போய் அவர்கள் எந்த கூட்டணியில் சேர்ந்திருக்கிறார்களோ அந்த கூட்டணிக்கு ஏற்ப கருத்துக்களை சொல்வதை தான் இதுல வெளி. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், அது கம்யூனிஸ்டுகள் இருந்தாலும் Congress கட்சியா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும், பொதுவா பார்த்தோம்னா இந்த மாதிரி கருத்து சுதந்திரம் கூடிய நேரத்தில் அவங்க ஓங்கி குரல் எழுப்பியதான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் வெளிப்படையாக கண்ணுக்கு தெரிந்து கருத்து சுதந்திரத்தை, பத்திரிகை சுதந்திரத்தை தடை செய்யக்கூடிய வகையில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு புதிய தலைமுறை தொலைக்காட்சியை வந்து நீக்கும் போது உறுதியாக கருத்து தெரிவித்திருக்க வேண்டும். அதுதான் ஒரு நல்ல முறை, வரவேற்கக்கூடிய நடைமுறை.
இல்ல, எப்பொழுது எழுந்திருக்கக்கூடிய எதிர்ப்பு கூட பாத்தீங்கன்னா அப்படி அப்படி தட்டி கொடுக்குற மாதிரி தான் இருக்கே தவிர அரசை வந்து ஒரு வலுவான எதிர்ப்புகள் இல்ல. இப்ப திமுக அரசை கண்டு பத்திரிகைகள் அனைவரும், பத்திரிகையாளர்கள் அனைவரும் பயப்படுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். பொதுவாக ஆளும் அரசு வந்து ஊடகங்கள் தனக்கு சார்பா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா இது திமுக ஆட்சியில மிக அதிகமாகவே இருக்கு நம்ம அப்படி யோசிக்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகம் பொதுவாக ஊடகங்களை வந்து தங்களுக்கு வசதியான முறையில் வளைத்து போடுவதில் கை தேர்ந்தவர்கள். எல்லாருக்கும் தெரிந்த உண்மைதான் அது. ஒண்ணு, ஊடகத்தை முழுமையாக வாங்குகிறார்கள், அல்லது ஊடகத்தில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு பத்திரிகையாளர்களை விலைக்கு வாங்கி விடுகிறார்கள்.
நிர்வாகிகளை
இதுதான் நடக்குது தமிழ்நாட்டில். இதையும் மீறி வந்து ஒரு பத்திரிகை வந்து அவர்களுக்கு கருத்துக்களுக்கு எதிராக, அல்லது தொலைக்காட்சி ஒன்று அவர்களுடைய கருத்துக்கு எதிராக இருக்கிறது என்றால் அப்ப அதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதை விரும்ப மாட்டார்கள் என்ற அடிப்படையில் அதை நசுக்குவதற்கான ஒரு முயற்சியை அவர்கள் கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது பார்வை தப்புது. நீ வந்து ஒரு மக்களாட்சி நாட்டுல எல்லா கருத்துக்களையும் வெளியிடலாம். அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஊடகங்கள் கூட அவர்கள் கருத்துக்களை வெளியிடும் போது அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை வாங்கி கொண்டு ஒரு ஆட்சியோ அல்லது கட்சியோ தங்களை மாற்றிக்கொள்வதோ தங்களை சீரமைப்பு செய்வதன் மூலம் மட்டும்தான் உண்மையிலே மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர். இப்ப அவங்க ஊடகங்களை வளைத்து போட்டு ஏதோ ஒரு வகையில வளைத்து போட்டு அதன் மூலமாக அவர்கள் வந்து மாபெரும் மக்கள் கருத்துக்களை விலைக்கு வாங்கிவிட்டதாக நினைக்க முடியாது. ஏன்னா ஊடகங்களை விலைக்கு வாங்குவதன் மூலம் மட்டுமே மக்களுடைய கருத்துக்களை மாற்றிவிட்டதாக கருத முடியாது, அல்லது மக்களை மூளை செலவு செய்வதற்கு எளிதாக இருக்கும் என்று கருத முடியாது. ஊடகங்கள் ஒரு பங்காற்றுகின்றன, அவ்வளவுதான். அப்படியே அந்த பங்காற்றக்கூடிய அந்த ஊடகங்கள்ல நீங்க வந்து பகைத்துக் கொள்ள வேண்டியதில்லை. அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு அல்ல, உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஊடகங்கள் எதிராக தான் பதில் சொல்ல போகுது. சில ஊடகங்கள் நடுநிலையோடு இருக்கின்றன.
ஏன் எதுவாக இருந்தாலும் மக்கள் தானே சார் தீர்மானிக்க போறாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அவருடைய சொந்த கருத்துக்களை.
அதுதான் அந்த வகையில தான் சொல்றேன். ஊடகங்கள் தீர்மானிப்பது கிடையாது. ஊடகங்கள் மூலம் மட்டுமே நாங்கள் மூளை செலவு செய்து மக்களை நாங்கள் வந்து எங்களுடைய பக்கம் வைத்துக் கொள்வோம் என்று நினைப்பதே தவறு. அதனுடைய விளைவு தான் இப்ப நடக்குது. பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையில திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படக்கூடியது. கூட்டணி கட்சிகளுடைய கூட்டங்களுக்கு அனுமதி தராதது, போராட்டங்களுக்கு அனுமதி தராதது. ஏதோ இதுக்கு வந்து இந்த ஊடக சுதந்திரங்கிறது புதிய தலைமுறை தொலைக்காட்சியை அரசு தொலைக்காட்சி அந்த இதுல எடுத்ததுல மூலம் மட்டும் கிடையாது. உலகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அல்லது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து நடக்கக்கூடிய போராட்டங்கள் பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி கிடையாது, அல்லது அனுமதி இழுத்தடிக்கப்படுகிறது, அல்லது அனுமதிக்கப்பட்டாலும் கூட யாருமே வராத ஒரு இடத்துல அவங்க எல்லாம் அனுமதி தர. இதெல்லாம் கூட வந்து தவறான போக்குதான். உண்மையான ஒரு ஜனநாயகத்துல எல்லா கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு அலசப்பட்டு ஆராயப்பட்டு அது அந்த ஆட்சிக்கு நல்லது. திருவள்ளுவர் சொல்லி இருப்பது போல எதிரி ஒருத்தர் இருந்தாலும் உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு மக்களுடைய கருத்து என்ன இருக்கு அப்படின்னு நினைக்க முடியும். நீங்க எதிரிகளே இல்லாம நீங்க வந்து நடமாட பாக்குறீங்க, அது அவர்களுக்கே சரியல்ல, அதுதான் நல்லது கிடையாது.
இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க போவதாக தவெக கூறியிருக்கிறார்கள். அவர்கள் வந்து தமிழக அரசுடைய சிறப்பு புலனாய்வு குழுவாலோ தனிநபராலோ அவர்களுக்கு நியாயம் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு இருக்கலாம்.
அடிப்படையில் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. தமிழ்நாடு முன்னாடி போட்டிருக்கக்கூடிய புலனாய்வு, அதுக்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூலமா அமைக்கப்பட்டுள்ள ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, இந்த மூலமெல்லாம் வாய்ப்பு இருக்காது. ஏனென்றால் அவர்களுடைய பொறுத்தவரை கருத்து என்னவென்றால் கரூர் அந்த நிகழ்வுக்கு அடிப்படையில வந்து அவர்களுடைய காரணம் மட்டுமில்லை, அவர் கூட்டம் கூடியது மட்டுமே காரணம் இல்லை, திட்டமிட்டபடி இந்த கலவரத்தை உண்டாக்க வேண்டும், இந்த மாதிரி உயிரிழப்புகளை ஏற்படுத்தப்பட வேண்டும், அங்க வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்த வேண்டும் அடிப்படையில வேறு ஏதோ சக்திகள் அங்கே செயல்பட்டிருக்கிறது என்று அவர்கள் கருதுகிறார். அப்படி அவர்கள் கருதுவதற்கு அவர்கள் காரணங்கள் அவர்கள் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவங்க நினைக்கிறாங்க இது வந்து அதற்கு காவல்துறையும் அது உடந்தையாக இருந்தது என்று நினைக்கும் போது இப்ப தமிழ்நாடு காவல்துறையை வைத்துக் கொண்டே அந்த புலனாய்வு செய்வது என்று சரியாக இருக்காது என்று தவெக கருதி செய்வது.
தவெகனுடைய தலைவர் விஜய் அவர்களோடு இபிஎஸ் அவர்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல போன்ல பேசினதா குறிப்பிட்டு, அதை தொடர்ந்து அவர் பிரச்சாரத்துல பேசும்போது பாத்தீங்கன்னா தவெகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கி இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பொதுவெளியில் பேசுகிறார். இப்ப இந்த விஷயத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்? கூட்டணிக்குள்ள விஜய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது நம்ம பார்க்கலாம்.
அரசியல்ல வந்து எதிரிகளும் கிடையாது, நண்பர்களும் நிரந்தரமா கிடையாது. அரசியல்ல இன்றைக்கு நடந்தது நாளைக்கு நடக்காது என்று சொல்ல முடியாது. எது வேண்டுமென்றாலும் அரசியல்ல நடக்கும். இப்ப ரெண்டு பேரும் வந்து தாவேக்காவினுடைய தலைவரும் திரு இபிஎஸ் அவர்களும் பேசிக்கிட்டாங்க அரை மணி நேரங்கிறதுனால பேசுவதனால ஒன்றும் இது கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து ஒரு கட்சியை சார்ந்தவர் இன்னொரு கட்சியை சார்ந்தவரோடு பேசுவது பேசாமல் இருப்பதனால பேச்சுவார்த்தை என்பது ஜனநாயக நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான்.
இல்ல, இன்னொரு பக்கம்
ஒரு நல்ல பண்போடு எடுத்துக்கொள்ள வேண்டிய செயல் தான் அது.
பாத்தீங்கன்னா தவெக வந்து தனித்துதான் நிற்கும், எந்த கட்சியோட கூட்டணி நாங்க சேர மாட்டோம், அப்படி மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ள விடலைன்னா நாங்க திரும்பி சினிமாவுக்கே போயிடுவோம் அப்படின்னு விஜய் சொன்னதாக ஒரு செய்திகள் பரப்பப்படுகிறது. அவர் எந்த விதத்திலும் கூட்டணிக்கு போய்விடக் கூடாது அப்படின்னு யாராவது நினைக்கிறாங்களா?
உறுதியா என்ன அதாவது இப்ப இந்த இவர்கள் தாவேக்காவும் வேற கட்சிகளும் கூட்டணி சேரக்கூடாது என்று கண்டிப்பா அது தங்களுக்கு சாதகமாக இருக்காது என்று நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா செயல். இப்படி இப்ப அப்ப அப்படி சாதகமா இருக்கிறது இருக்காதுன்னு நினைப்பவர்கள் யாரா இருக்கணும்? திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஆட்சியில் இருக்காங்க. ஏன்னா அவர்கள் நினைப்பதில் வந்து தவறு கிடையாது. எல்லாருமே அரசியல் என்பது முன்பு மக்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில தேர்ந்தெடுக்கப்படுவது தான் முன்னாடி ஒரு கருத்து. அதான் மக்களாட்சியில அடிப்படை. பெரும்பான்மையான மக்களுடைய ஆதரவை பெற்று வரணும். ஆனா நீங்க பொதுவாக இப்ப பாத்தீங்கன்னா அரசியல் போக்குங்கிறது மாறிவிட்டது. எப்படியாவது ஊழல் செய்தோ தில்லுமுள்ளு செய்தோ மக்களை வந்து மூளை செலவு செய்தோ ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அது எதிர்கட்சிகளை சிதறடி, எதிர்கட்சிக்கு வாக்குகளை சிதறடிப்பது, தங்களுக்கு எதிரான வாக்குகளை சிதறடிப்பது, இதற்கான வேலைகளை செய்வது, இதெல்லாம் கூட இப்ப அரசியல்ல ஒரு உட்பிரிவாக மாறிவிட்டது. எனவே இந்த உட்பிரிவை வந்து நியாயப்படுத்துகிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள் எல்லாரும். அப்படி இருக்கும்போது நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. எல்லாரும் அவங்கவுங்க அந்த உட்பிரிவுகள்ல அவங்களுக்கு வேண்டிய உட்பிரிவுகளை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள்.
கரூர் சம்பவம் தொடர்பாக இந்த எழுத்தாளர்கள் கூட்டமைப்பு ஒரு 200 பேர் சேர்ந்து அரசிற்கு ஆதரவாக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அது வந்து அரசினுடைய சலுகைகளை பெறுவதற்காக இவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி எழுத்தாளர் ஜெயமோகன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதுவரைக்கும் தமிழகத்தில் நடந்த எந்த ஒரு சம்பவங்களுக்கும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யாத எழுத்தாளர்கள் வந்து தனிப்பட்ட விதத்தில் அங்கங்க பதிவு செஞ்சிருப்பாங்க. ஆனா ஒரு கூட்டமைப்போ ஒரு குழுவா பதிவு செய்தது கிடையாது. எப்படி இப்படி ஒரு அறிக்கை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இல்ல எதை வலியுறுத்த விரும்புறாங்க அவங்க?
அவர்கள் வந்து இப்ப ஏதோ அவர்களோ அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய அல்லது வழி நடத்தக்கூடிய யாரோ வந்து அரசினுடைய சலுகைகளை பெற விரும்புகிறார்கள் என்றுதான் பொருள். இது அவர்களுக்கு தேவையில்லாத வேலை. எழுத்தாளர்களை பொறுத்தவரை மக்களுடைய கருத்துக்களை அவர்கள் வந்து வெளிப்படுத்துவது வந்து தேவையற்றது. திரைப்பட நடிகர்கள் எல்லாம் கூட திடீர் திடீர்னு திரைப்பட நடிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவது, அது மாதிரி எழுத்தாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவது, இதெல்லாம் வந்து அவர்களுக்கும் அரசியலுக்கும் தொடர்பு தேவை. எந்த தியாகம் செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லாதவர். ஏன்னா கொள்கையினுடைய அடிப்படையிலும் செயல்படாதவர். எனவே எந்த கொள்கையின் அடிப்படையிலும் செயல்படல, எந்த ஒரு அரசியல் சித்தாந்தத்தையும் அடிப்படையிலும் நீங்க செயல்படல. ஆனா ஒரே ஒரு நிகழ்வுக்கு மட்டும் கருத்துக்களை சொல்வது என்பது எப்படி வரவேற்கப்படுகின்றார்? அதே அவர்கள் சரியா அவர்களுடைய ஏற்றுக்கு அரசுக்கு ஆதரவாக சொல்கிறார்கள், எதிராக சொல்கிறார்கள். ரெண்டு பேரையும் நான் உண்மையா கண்டிக்கிறேன். அரசுக்கு ஆதரவாக சொல்லியிருந்தாலும் உண்மையா கண்டிக்கிறேன், எதிராக சொல்லியிருந்தாலும் கண்டிக்கிறேன். இது உங்களுக்கு எழுத்தாளர்கள், திரைப்பட கலைஞர்கள், திரையுலகத்தை சார்ந்தவர்கள் அல்லது வேறு ஏதாவது அமைப்புகளை சார்ந்தவர்கள், அரசியல் ரீதியான எல்லா அமைப்புகளை சார்ந்தவர்கள், இவர்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவதெல்லாம் வந்து உண்மையா வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் தங்களுடைய சாதகமான சூழ்நிலைகளுக்காக அப்பப்ப சில பிரச்சனைகளை மட்டும் கருத்து விடுறாங்க. இப்ப எல்லா பிரச்சனையும் கருத்து வெளியிட்டிருக்காங்கன்னா அது வேறு. எல்லா பிரச்சனைகளையும் கருத்து வெளியிடுவதற்கு இப்ப குறிப்பா வந்து இப்ப தமிழ்நாடு வியாபாரிகள் சங்கம் கூட
இல்ல அவங்க கடையடைப்பு நடத்த சொல்லி அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும்
கடையெடுப்பு நடத்துவதாக அறிவித்தார்கள். அது கூட நான் வன்மையாக கண்டித்தோம். தமிழக முற்போக்கு கட்சி வன்மையாக கண்டித்தோம். இந்த மாதிரி ஒரே ஒரு கரூர் பிரச்சனைக்காக நீங்க கடையெடுப்பு பண்ண, தமிழ் இந்தியாவில எத்தனையோ பிரச்சனை நடக்குது, தமிழ்நாட்டுல எத்தனையோ பிரச்சனை நடக்கிறது.
வார வாரம் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும், அது கடையெடுப்பு நடத்திட்டு
அவன் நீங்க எல்லாத்துக்கும் கடையெடுப்பு நடத்துனீங்கன்னா எல்லாத்துக்கும் உங்களுடைய கருத்தை சொன்னீங்களா? வியாபாரிகளுடைய அமைப்பு என்பது வியாபாரிகளுடைய நலன் சார்ந்த அமைப்பு, அவ்வளவுதான். அதுல ஏதாவது வியாபாரிகளுடைய உரிமைகளை காப்பதற்கான அமைப்பு, அதுக்கு உங்களுக்கு என்ன சரிங்க?
இல்ல இப்ப அவங்க மக்கள் சார்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இப்ப வியாபாரிகள் வந்து மக்களால் சார்ந்த கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
உறுதியா அவங்களுக்கு வியாபாரிகள் அமைப்பு என்பது அந்த வியாபாரம் சார்ந்த அவர்களுடைய நலன் சார்ந்த உரிமை சார்ந்த பிரச்சனைகளுக்கு கருத்து தெரிவிக்கும். அந்த வியாபார அமைப்புல வந்து எல்லா பிரிவினரும் இருப்பாங்க, எந்த அரசியல் சாராத பிரிவினரும் இருக்காங்க. நீங்க அவர்களுக்காக எப்படி கருத்து சொல்ல முடியும்? நீங்க தமிழ்நாடு முழுக்க நீங்க போராட்டத்தை நீங்க மறைமுகமாக வந்து யாரோ ஒருவருக்கு ஆதரவு தெரிவிக்கும். இத்தகைய ஆதரவு என்பது ஒருவாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதான் எழுத்தாளர்கள் எப்படி எழுத்தாளர்கள் சொல்லுவோம், அதே மாதிரி வியாபாரி நாளைக்கே வந்து மருத்துவர்கள் ஒன்னா கூடிய அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க, எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே உங்களுக்கு தொடர்புல வேறு வழக்கறிஞர்கள் திடீர்னு வந்து ஒரு கருத்து தெரிவித்தாங்க. இது ஒரு தொழில் சார்ந்த இதுக்காக நீங்க அமைப்பு வச்சிருக்கீங்க. ஒரு அரசியல் ரீதியா நீங்க தியாகம் செய்வதற்கு தயாரா இருக்கீங்களா? கடைகளை நீங்க நிரந்தரமா மூட முடியுமா உங்களால? இல்ல கடைகள்ல இருந்து உங்களுக்கு வர வருமானத்துல இவ்வளவு நாங்க தர்றோம்னு சொல்ல முடியுமா?
முடியாது. இவர்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை நீங்க சொல்ல முடியுமா? அப்ப மறைமுகமா நீங்க செயல்படுறீங்க, உங்களுடைய கருத்து கிடையாது. உங்க கடைகளுக்கான பிரச்சனைகள் வரும்போது நீங்க போராடுங்க, கடைகளுக்காக பிரச்சனை வரும்போது கருத்துக்களை வெளியிடுங்க. திரைப்பட கலைஞர்களுக்கு அப்படிதான். இதெல்லாம் பொதுவா நீங்க அரசியலுக்கு உங்களுக்கு தொடர்பு இல்லாத போது நீங்க அரசியல் கருத்துக்களை வெளியிடுறீங்க. இல்ல பொதுவானது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்ப பொதுவானதுன்னா ஏன் இதுக்கு மட்டும் வெளியிடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. தமிழ்நாட்டுல கூட எல்லா பிரச்சனைகளையும் நீங்க கள்ளக்குறிச்சியில நடந்த அந்த சாவுக்கு நீங்க ஏன் இந்த மாதிரி கடை இருப்பு நடத்தல, எந்த திரைப்பட கலைஞரும் கருத்து தெரிவிக்கல? இதுதான் நீங்க எல்லா நிகழ்வுகளுக்கும் உங்களுடைய கருத்து தெரிவித்து கடையிருப்பு நடத்துறீங்க. திரைப்பட கலைஞர்கள் கருத்து தெரிவித்து, எழுத்தாளர்கள் கருத்து தெரிவிச்சு வரவேற்கலாம். குறிப்பிட்டு உங்களுக்கு நீங்க வந்து சில குறிப்பிட்ட நீங்கள் விரும்பக்கூடிய ஒன்றுக்கு மட்டும் கருத்து தெரிவிக்கும் போது சந்தேகப்படாது.
மண்டியிடாத மனம் வீழ்ந்து விடாத வீரம். இன்று உச்சநீதிமன்றத்தில் மண்டியிட்ட திரு சீமான் அவர்கள் பொதுவெளியில தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒருத்தங்களை பொதுவெளியில அவதூறாக பேசுகிறார். அதற்காக மன்னிப்பு கேட்டு கடிதம் வழங்கியிருக்கிறார். இந்த விஷயத்தை நம்ம எப்படி சார் எடுத்துக்கணும்? ஒரு சமுதாயத்தை ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்றவர் ஒரு ஒழுக்கத்தின்படி நடக்கணும் அப்படின்னு மக்களும் எதிர்பார்ப்பார்கள், சொசைட்டி அதுதான் விரும்பும். இந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? இதை வந்து அவர் பொதுவெளியில கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. தனிப்பட்ட விதத்துல பேசி அதை சரி பண்ணிருக்கலாம் இல்லையா?
நீதிமன்றத்துல அதுக்கு முடிவு கட்டப்பட்டு விட்டது. பொதுவா அரசியல் தலைவர்கள் வந்து புனிதத்தன்மையோடு இருக்க வேண்டும், மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த பண்புகளை கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துக்களுக்கு, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு, அவர்கள் கொள்கைகளுக்கு ஏற்ப அவர்களுடைய பேச்சு மட்டும் கிடையாது, அவர்களுடைய வாழ்வியல் முறையும் அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்க வேண்டியது என்பது தான் வந்து இப்ப ஜனநாயக நாட்டுல
இல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அப்படிங்கும்பொழுது
ஒவ்வொரு மனிதருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது என்பது வேறு. ஆனால் அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களுக்கான எடுத்துக்காட்டுகளான பிரதிநிதிகளாக இருக்காங்க. அப்படிப்பட்ட பிரதிநிதிகள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து பாடமாகத்தான் மாற்றணும். அதனாலதான் வந்து ஒரு மிகப்பெரிய தலைமையை வந்து முக்கியத்துவம் கொடுப்பதற்கு, மரியாதை கொடுப்பதற்கு காரணம் அவர்களுடைய வாழ்வே ஒரு பாடம். காந்தியெல்லாம் வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து பாடமாக தான் நடத்தி. அப்புறம் அந்த மாபெரும் தலைவர்களை அத்தனை பேரும் வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து ஏன் வந்து அரசர் வந்து போர்ல போய் முன்னால நிக்கணும்னு சொல்றாங்க? அப்படி நின்னாதான் வந்து அவருக்கு வந்து அந்த மற்றவர்களுக்கு முன்னோடியாக இருக்கிறார், வீரமாக இருக்கிறார், நாட்டை காப்பாற்றுவதில் அவருக்கு இது பிறகுதான் எல்லாருங்கிற தன்மை ஏற்படுத்துறார் அப்படின்னு. எனவே தலைவராக இருக்கக்கூடியவர்கள் அடுத்தவர்களுக்கு பாடமாகத்தான் அவருடைய வாழ்க்கை முறை, செயல் மட்டும் பேச்சு மட்டும் இல்லை, செயல்பாடுகளும் இருக்க வேண்டும். எனவே அவர்கள் வாழ்வே பாடமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா தலைவர்களும் பொதுவா தலைவர் என்று சொல்லக்கூடியவர்கள், அரசியல் தலைமை ஏற்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கும்போதுதான் வந்து அது நாட்டுக்கே நல்லதா இருக்கும்.
கால்நடைகளுக்கான மாநாடு, மலைகளுக்கான மாநாடை தொடர்ந்து இப்ப கடல் மாநாடு நடக்கப் போகிறது. உங்களுக்கு ஏதாவது அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதா? நாம் தமிழர் வந்து
இல்ல, நாம் தமிழர் கட்சியிலிருந்து எந்த விதமான அழைப்பு நமக்கு கிடையாது. அவருடைய கருத்தில், சித்தாந்தங்கள், கொள்கையிலிருந்து நம்ம முற்றிலும் வேறுபடக்கூடிய காரணத்தினால
இல்ல, ஒரு பக்கம் வந்து மக்களுக்கான பிரச்சனைகள் போராடுவதற்கு எவ்வளவோ இருக்கும் பொழுது இவர் ஏன் இதுல கையில் எடுக்கிறாரு, மக்களை மடைமாற்றம் செய்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
அப்படி மக்களை மடைமாற்றம் செய்வதற்காக இத்தகைய நிகழ்ச்சிகளை நடத்துகிறார் என்று யாராவது என்னன்னா அதுல வந்து நம்ம வந்து அதை வந்து உதாசீனப்படுத்த விட முடியாது, புறந்தள்ளி விட முடியாது. அவர்கள் நீ எண்ணுவதிலும் ஏதோ ஓரளவு வந்து உண்மை இருக்கிறது என்பதை நான் கருதுறேன். ஆனா மக்களுக்கான பிரச்சனைகள் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு தமிழ்நாட்டில், அதுல வந்து மாற்றமே கிடையாது. மலைகளின் மாநாடு, வனங்களின் மாநாடு, அல்லது மாடுகளின் மாநாடு, இப்படி மாநாடுகள் மனிதர்களுடைய பிரச்சனைகளை புறந்தள்ளிவிட்டு இப்படி நடத்தக்கூடிய மாநாடுகள் என்பது சரிவரை வருமா அல்லது அதன் மூலம் எந்த கருத்தை அவர்கள் வெளிப்படுத்த நினைக்கிறார்கள் என்பதெல்லாம் அவர்கள் தான் செய்து பார்க்கிறார். ஏனென்றால் ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு போக்கு இருக்கிறது, அது செயல்பாடு திட்டம் இருக்கிறது. ஒருவேளை அவர்கள் இத்தகைய செயல்பாடுகள் மூலமாக தங்களுடைய கருத்துக்களை வலிமையாக கொண்டு செல்லலாம் என்று அவர்கள் நினைத்திருந்தால் அது சரியா இல்லையா என்பதை அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் மக்களை பொறுத்தவரை, நம்மளுடைய மக்கள் பார்வை பொறுத்தவரை நம்மளுடைய பார்வை வந்து மக்களுக்கான திட்டங்கள் நேரடியாக செயல்பாடுகள் இருக்கக்கூடிய என்பதுதான் சிறப்பாக இருக்கும்போது நம்மை போன்றவர்களுடைய
மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்ல 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள் அந்த கோல்ட் ஸ்டிப் அப்படின்ற ஒரு மருந்து, இருமல் மருந்துனால. அந்த நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் இருப்பதை, சென்னையில் இருப்பதாக இன்று மத்திய பிரதேசத்திலிருந்து காவல்துறை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அப்ப தமிழ்நாட்டுல தமிழக சுகாதாரத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இது மாதிரி மருந்து கம்பெனிகளுடைய தரத்தை, அவருடைய நடவடிக்கைகளை வந்து மேற்பார்வையிட வேண்டிய அதிகாரிகள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? மத்திய மருந்து கட்டுப்பாட்டுத்துறை இயக்குனர், தலைமை இயக்குனர் ராஜீவ் சுக்லா வந்து குறிப்பிட்டாரு, தமிழக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை, அவங்க வந்து சுகாதாரத்துறை செயல்படுகிறது என்று சந்தேகமாக இருக்கிறது என்ற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
மத்திய பிரதேச ராஜஸ்தான் நடந்த இந்த பிரச்சனைகளை அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனம் தானே எல்லாருக்கும் தெரியும். அது பல ஆண்டு காலமா இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும்போது தமிழ்நாடு அரசு விழித்துக் கொண்டு உடனடியாக அப்படி செயல்படவில்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு சொன்னது போல அவர்கள் வந்து கைது செய்து கொண்டு செல்வதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு விழித்து தன்னுடைய கடமையை ஆற்றிருக்க வேண்டும்.
சார், வருடந்தோறும் மருத்துவ கம்பெனிகளுக்கான ஆய்வுன்னு ஒண்ணு இருக்கு. அதை இவங்க இந்த 4 வருடங்களாக செய்திருந்தால் இது அப்பயே பிடிபட்டு இருப்பாங்க இல்லையா இந்த மாதிரி தவறுகளை?
அதான் தமிழ்நாடு அரசு வந்து இதுல வந்து செயலிழந்து விட்டது என்றுதான் நிகழ்வு வந்து என்ன எடுத்துக்காட்டுதுன்னா, தமிழ்நாடு அரசு நம்ம வந்து பொதுவாக தமிழ்நாடு அரசு பல பல திட்டங்களில் வந்து செயல்பாடு இழந்து விட்டது. துறைகளில், மருத்துவ துறைகளில் இதுவும் செயல்பாடுகள் இழந்து விட்டது.
கடந்த ஆட்சி காலங்களில்
நம்ம வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முன்னேறிய பொருளாதாரத்தில் முன்னேறிய மாநிலமாக இருப்பது மிக முக்கியம். ஆனா இந்த பொருளாதாரத்தில் முன்னேறிய மாநிலமாக எந்த வகையிலாவது ஆகலாம் என்று தமிழ்நாடு அரசு செயல்படும்.
இல்ல, கடந்த
அவர்களுக்கு விதிமுறைகள் எல்லாம் தளர்த்தி விட்டு எப்படி என்றால் நாங்கள் செயல்படலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடோடு இங்கு ஆலைகளை, மருந்து ஆலைகளையோ வேறு ஆலைகளையோ அனுமதிக்க கூடாது. எல்லாமே திட்டமிட்டபடி ஒரு சரியான பாதையில வகுக்கப்பட்டு முறையான அனுமதி பெற்று முறையான அந்த அனுமதியின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறதா என்பதை சரிபார்க்க வேண்டிய பொறுப்பு, அந்த பொறுப்பை வந்து தமிழ்நாடு அரசு தட்டி கழித்து விட்டதை தான் இந்த நிகழ்வு வந்து தெளிவாக எடுத்துக்காட்டு.
கடந்த காலங்கள்ல கடந்த ஆட்சிகள்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு துறையில ஒரு தவறு நடந்ததா சம்பந்தப்பட்ட எல்லா இடமும் ஆய்வு செய்யப்படும். குறிப்பா பள்ளி பேருந்துகள்ல ஒரு தவறு இருந்தா பள்ளி பேருந்துகள் அனைத்து தமிழ்நாட்டில் அனைத்து பகுதியும் ஆய்வு செய்யப்படும்.
ஆமாங்க,
வணிக வளாகங்கள் ஏதேனும் பிரச்சனையோ விபத்துகளோ ஏற்பட்டால் வணிக வளாகம் தொடர்பான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு 20 குழந்தைகளுடைய உயிரை பறித்திருக்கக்கூடிய ஒரு மருந்து நிறுவனத்தில் நடைமுறைகள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை முறைகள் அப்படின்னும் பொழுது மருந்து தொடர்பான கம்பெனிகள் அனைத்தையும் உடனடியாக தமிழக அரசு ஆய்வு செய்வதற்கான படைகளை தயார் பண்ணியிருக்கணும், அதற்கான குழுக்களை உருவாக்கி இருக்கணும். ஆனா இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த விதமான அறிவிப்பும் வரவில்லை தமிழக அரசிடமிருந்து, சுகாதாரத்துறையிடமிருந்து.
நீங்க சொல்வது முற்றிலும் உண்மை. அதாவது அறிவிப்பும் வரவில்லை. அந்த மருத்துவத்துறை சார்ந்த அமைச்சரே வந்து நாங்கள் சரியான முறையில் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம், ஒரே நேரத்துல நாங்க வந்து இந்த செயல்லாம் செய்வோம் அப்படின்னு அறிக்கை கொடுத்தார்.
உரிய நேரம்னா குழந்தைகள் எல்லாம் செத்த பிறகா சார்?
அதான் அது உரிய நேரம் எது என்பதை சொல்லுவாங்க. நீங்க சொன்னது மாதிரி தொடர்ந்து இந்த முறையில எல்லாம் சரிபார்த்து செய்யாத அரசுகள் கூட இந்த மாதிரி ஒரு மோசமான நிகழ்வுகள் ஏற்படும் போது உடனடியாக அந்த துறையை சார்ந்த அத்தனை பேரையும் வந்து அத்தனை இடங்களையும் ஆய்வு செய்வது என்பது வழக்கமாக நடைபெறக்கூடாது. அது கூட இப்ப செய்ய மறுக்கிறார்கள். அதான் உங்களுடைய கேள்வி சுட்டி காட்டுகிறது. அது உண்மை. நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லா மருத்துவ துறை முழுக்க இந்த மாதிரி மருந்து துறைகளை எல்லாம் அவர்கள் ஆய்வு செய்வது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட குறிப்பிட்ட அந்த நிறுவனத்தையாவது ஆய்வு செய்திருக்கலாம். அந்த நிறுவனத்தை ஆய்வு செய்யவில்லை. இப்ப என்ன ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை. இப்ப மருந்து துறையில வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முக்கியமான பொறுப்புடைய இடத்துல இருக்கு.
அதாவது மருத்துவத்துறையில் சென்னை வந்து ஒரு ஹெப், வேர்ல்டு ஹெப்னு சொல்லுவாங்க சார்.
மருத்துவத்துறை அந்த மருந்துகள் துறையிலும் கூட அதுலேயும் வந்து முதன்மையான இடத்துல இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நமக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. இப்ப வந்து நீங்க வந்து சாதாரண ஒரு மருந்து உற்பத்தி தொழிற்சாலையில் நடைபெற்ற ஒரு சாதாரண நிகழ்வாக நீங்க பிறந்திருக்கு. இதனுடைய விளைவு இது மேல எல்லா துறையிலும் எல்லா மருந்து ஆலைகளிலும் இருந்தால் இந்த மருந்து ஆலைகளே இப்படி செயல்பட்டால் எங்க மருத்துவத்துறை எப்படி செயல்படுங்கிற ஒரு எண்ணம் ஒண்ணு. எனவே இந்த அடிப்படையில் இதை நீக்குவதற்கு தமிழ்நாடு அரசு உடனடியாக விழித்துக் கொண்டு செயல்பட வேண்டும். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் தவிர இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் கூட ஆய்வு நடக்கும் முழுமையாக.
சாலைகள், குளங்கள், நீர்நிலைகள், கிராமங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதி பெயர்களை நீக்கிவிட்டு பழங்கள், பூ, தலைவர்கள் பேரை வந்து வைக்கணும் அப்படின்னு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இதை வந்து செயல்படுத்த முடியும், முறையாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு பெயர் வைப்பதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு முறைப்படியான அறிவிப்பா இருந்துச்சுன்னா அதை வந்து செயல்படுத்தலாம். ஆனா
இல்ல இப்ப இதுல ஜாதி பெயர்கள் அப்படி
தமிழ்நாடு அரசு அறிவிப்பு இருக்கக்கூடிய அந்த முறை இருக்கு பாருங்க, நடைமுறை வந்து செயல்படுத்த முடியுமாங்கிற சந்தேகத்துக்குரிய ஒன்று.
இல்ல சார். ஏன்னா இப்ப இந்த ஜாதி பெயர்கள் அப்படின்னு
ஏனென்றால் அவர்கள் விதிவிலக்குகள் கொடுக்கிறார். நீங்க வந்து இந்த எந்தெந்த ஜாதி பெயரெல்லாம் வந்து அந்த உள்ளூர் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்க அதை தொடர்ந்து இருப்பதற்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. 2-3 வகையா பிரிக்கிறாங்க. அதாவது ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாது என்பது ஒரு பகுதி.
இல்ல சார், இப்ப
அப்படி ஜாதி பெயர்களை அந்த ஊர் மக்களோ அந்த தெரு மக்களோ ஏற்றுக்கொண்டால் அதை நீங்க அனுமதி. அந்த மக்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப இப்ப இதுலதான் சிக்கல் வருகிறது. அதாவது ஒரு நெறிமுறை வழிகாட்டு முறை நீங்க கொடுத்தா அந்த வழிகாட்டு முறை வந்து தெளிவாக இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட அந்த பாதையில செல்லக்கூடிய ஒன்றாக நீங்க 3 வகையா இப்ப பிரிச்சு ஒண்ணு அறிவிச்சிருக்கீங்க. இப்படி அறிவித்துக் கொண்டிருக்கும் போது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு மேம்பாலம் என்று பெயர் வைக்கிறாங்க. நீங்க ஒரு பக்கம் ஜாதி பெயர்களை வைக்கக்கூடாது தெருக்களுக்கு, குளங்களுக்கோ அல்லது ஊர்களுக்கோ என்று சொல்றீங்க, அது சரி, வரவேற்கிறோம். இன்னொரு பக்கம் அரசே வந்து ஒரு மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு என்று வைக்க, இது ஒரு முரண்பாடா தெரியலையா? இப்ப அரசு வந்து ஒரு ஜாதி பெயரை வைக்கலாம், சாதாரண ஒரு இடத்துல மக்கள் வந்து வைக்கக்கூடாது என்ற அந்த நிலைப்பாடு வருகிறது. எனவே இது ஒரு தெளிவற்ற மனப்பான்மையோடு அரசு இருக்கிறது என்பதுதான் எனக்கு காட்டுகிறது.
உயர்நீதிமன்றத்துக்கு எதிரிலே பாத்தீங்கன்னா நிறைய சாலைகள் வந்து ஜாதி பெயர்களோடு இணைந்துதான் இருக்கும். அங்கு செட்டி தெரு அப்படின்னு இருந்தா அந்த செட்டின்றது அங்கு தெரு அப்படின்ற மாதிரிலாம் ஒப்பிடுறாங்க. நீங்க ஜாதி அப்படின்னு சொல்லும்பொழுது இஸ்லாம்லயும் ஜாதிகள் இருக்கிறது, பிரிவுகள் இருக்கிறது, கிறிஸ்தவத்திலும் ஜாதி பிரிவுகள் இருக்கு. அந்த ஜாதி இப்ப ராவுத்தநல்லூர் அப்படின்றது எங்க பகுதியை சார்ந்த ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதுல ராவுத்தர்ன்றது ஒரு ஜாதி பேர் தான். அப்ப அதை தூக்கிட்டு நல்லூர்னு போட்டுருவாங்களா? இல்ல இப்படி நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குல்ல சார் இந்த மாதிரி விஷயங்கள்ல.
நடைமுறை சிக்கல் இதுக்கு ஏற்றார் போலதான் அவர்களுடைய அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து சொல்லியிருக்காங்க. உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்கள் ஏற்றுக்கொண்டால், ஆனா அடிப்படையில பார்க்கணும்.
இதுல இப்ப இன்னொரு பிரச்சனை என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா,
உங்களுக்கு உண்மையிலேயே அந்த மாதிரி என்ன இருந்தா அரசு கோயம்புத்தூர் மேம்பாலத்துக்கு நீங்க எப்படி ஜிடி நாயுடுன்னு வைக்கலாம், நீங்க ஒரு ஜாதி பேரை வைக்கிறீங்களே. அரசு என்ன பண்ணணும், அதுக்கு முன்னுதாரணமா செயல்படும். நீங்க வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து இதுக்கு கொடுக்குறீங்க, உள்ளூர் அந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கொடுக்குறீங்க. உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஒரு நெறிமுறைகளை வகுத்து கொடுத்துட்டு நீங்க கோயம்புத்தூர் மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு வச்சா அது ஜாதி பேர் தானே. அப்ப ரெண்டுக்கும் வந்து முரண்பாடு இல்லையா? ஒரு அரசே வந்து தன்னுடைய அடிப்படையில இருந்து மாறுவதாக மக்கள் பார்க்க மாட்டார்களா? எனவே அரசு முதல்ல தெளிவுபடுத்தணும். நீங்க உண்மையிலே வந்து ஜாதி பெயர்களை வைக்கக்கூடாது என்பது உங்களுடைய எண்ணமா இல்லையா என்பது முதல்ல தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தி விட்டு அவர்கள் செயல்படும்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கினுடைய A1 குற்றவாளி நாகேந்திரன் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார். இப்ப இந்த வழக்கு சிபிஐக்கு போனாலும் கூட உண்மைகள் பல விஷயங்கள் மறைஞ்சிடும் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா சார்? ஏன்னா அவர் ஒரு முக்கியமான நபரா பார்க்கப்பட்டார் இந்த வழக்குல. இதை எப்படி போகும்னு நினைக்கிறீங்க இந்த பிரச்சனையை?
இது புலனாய்வு அமைப்புகளுடைய தன்மைகளுக்கு ஏற்பதான் நம்ம பார்க்க முடியும். இது வந்து புலனாய்வுக்கு உட்பட்ட ஒன்று. நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ஒரு பார்வையை பார்த்திருக்கிறது. அதற்கு உச்ச நீதிமன்றத்துல அதற்கான தீர்வு என்ன என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த பார்வை என்பது புலனாய்வினுடைய அடிப்படையில் நம்ம ஒரு அரசை எடுக்க ஒரு பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. எனவே இதுல வந்து நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் கருத்துக்களை சொல்ல முடியும்.
மிக்க நன்றி சார். உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கியதற்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய்ஹிந்த் சார்.
நன்றி, வணக்கம்.